பாபநாசம் தாலுகா அலுவலகம் முன்பு வருவாய்த்துறை ஊழியர்கள் அனைத்து பணிகளையும் புறக்கணித்து அலுவலக வாயிலில் இரண்டாவது நாட்களாக காத்திருப்பு போராட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் தாலுகா அலுவலக வாயிலில் தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலக சங்கத்தினர் அனைத்து பணிகளையும் புறக்கணித்து 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி அலுவலக வாயிலில் இரண்டாவது நாட்களாக காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பாபநாசம் வட்டத் தலைவர் வரதராஜன், வட்டச் செயலாளர் வினோதினி, வட்ட பொருளாளர் செல்வராணி தலைமையிடத்து துணை வட்டாட்சியர் அன்பரசி, கூடுதல் தலைமை துணை வட்டாட்சியர் விவேகானந்தன், துணை வட்டாட்சியர்கள் பிரபு தமேந்தி மற்றும் அனைத்து நிலை வருவாய்த்துறை ஊழியர்களும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்களின் பணியிறக்க பாதுகாப்பு அரசாணை உடன் வெளியிட வேண்டும். இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை ஆய்வாளர் பெயர் மாற்ற அரசாணையின் அடிப்படையில் விதி திருத்த ஆணையினை உடன் வெளியிட வேண்டும். அனைத்து வட்டங்களில் சான்றிதழ் வழங்கும் பணிக்காக புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்கள் உடனடியாக ஏற்படுத்த வேண்டும். 2024 பாராளுமன்ற தேர்தலில் பணிகளை தோய்வின்றி மேற்கொள்ள முழுமையான நிதி ஒதுக்கீட்டினை உடன் வழங்கிட வேண்டும் உட்பட 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருவாய்த்துறை ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அலுவலகம் வெறிச்சோடி காணப்பட்டது. பணிகள் முழுவதும் பாதிக்கப்பட்டது. பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் சான்றிதழில் பெற முடியாமல் திரும்பிச் சென்றனர். Tamil Nadu Pudugai star news செய்திகளுக்காக பாபநாசம் செய்தியாளர் ஜி சிவராஜ்.